திமுக ஆட்சியில் இவ்வளவு தவறுகள் நடந்தாலும் முதல்வரோ அமைச்சரோ யாருமே எதற்குமே வந்து பதில் சொல்லாமல் கூலாக தப்பிச்சு போயிட்டே இருக்காங்களே, எப்படி? அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். திமுகவுடைய கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய சிறுபான்மை கட்சிகள், எல்லா கட்சிகளும் சேர்ந்து அவங்க ஒற்றுமையாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி திமுகவுடைய அறிவிக்கப்படாத கூட்டணி யார் வச்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து மீடியா. அந்த கூட்டணி கட்சிகள் கூட நாளைக்கு வந்து வெளியில் போயிடுவாங்க. ஆனால் மீடியா திமுகவை விட்டு வெளியில் போகாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த கூட்டணி வந்து பலமாக இருப்பதால் தான் திமுக அமைச்சர்களோ இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களோ என்ன தவறு செய்தாலும் சரி, திமுக ஆட்சியில் வந்து எவ்வளோ மோசமான சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் எந்த விதத்துலேயும் வந்து பதில் சொல்லாமல், எந்த விதத்துலேயும் பொறுப்பேற்றிருக்காமல் அப்படியே கடந்து போகிற அந்த வேலையை தான் வந்து திமுக தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. இதற்கு உதவியாக இருக்கிறது யார் அப்படின்னா மீடியா. அதற்கு சிறந்த சில உதாரணங்களை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேன். எல்லாமே நடப்பில் இருக்கிற உதாரணங்கள். முதல் விஷயம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம். டங்ஸ்டன் சுரங்கம் மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் இங்கே மக்கள் போராட்டம் பண்ணாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. annamalai அவர்கள் அங்கே இருக்கிற விவசாயிகளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு மத்திய அரசை பார்த்து, மத்திய அமைச்சரை பார்த்து பேசி, அதற்கு பிறகு அந்த ஏலத்தையே மொத்தமாக ரத்து செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே திமுகவை பார்த்து சில கேள்விகள் கேட்கணும் இல்லையா? அந்த கேள்விகள் கேட்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் இங்கே நம்மளுடைய பாயிண்ட். முதல் கேள்வி, மதுரை அந்த மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் இருக்குது அப்படின்னு சொல்லி Geographical Survey of India G S I அப்படிங்கிற இந்திய நிறுவனம் தமிழக அரசுக்கு கடிதம் எழுதுகிறாங்க. இது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அப்போ கடிதம் எழுதி இந்த மாதிரி இந்த இடத்துல டங்ஸ்டன் இருக்குது, நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதுகிற போது திமுக எதுவுமே பேசலை. அதற்கு பிறகும் நிறைய கடித போக்குவரத்துகள் நடக்குது. அங்கே வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும், அதை வந்து நம்ம ஏலம் விட போகிறோம், அதை பற்றின உங்கள் கருத்து என்ன, இந்த மாதிரி நிறைய தகவல் தொடர்புகள் நடந்திருக்கு. இது தொடர்பாக நடந்த மீட்டிங்கில் தமிழக அரசு அதிகாரிகள் கலந்துக்கிட்டு பேசியிருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே இந்த மதுரை பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் அப்படின்னு திமுக ஒரு தடவை கூட சொன்னதே கிடையாது. அதற்கு அடுத்து இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் ஏலம் விட போகிறோம் அப்படின்னு மத்திய அரசு சொன்ன போதும் தமிழக அரசு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. அந்த கடிதத்துலேயும் என்ன இருக்குது? இந்த ஏலம் விடும் உரிமை எங்களுக்கு தான் இருக்கே தவிர மத்திய அரசான உங்களுக்கு இல்லை, அதனால் இந்த ஏலத்தை நாங்கள் தான் விடுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அப்பவும் மதுரை பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த முதல் ஏலம் நடைபெறுகிறது. அந்த டைமில் யாரும் ஏலம் கேட்கல. அதற்கு பிறகு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மறுபடியும் ஏலம் நடைபெறுகிறது. அங்கே தான் வந்து இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் அப்படிங்கிறவங்க ஏலம் எடுத்திருக்காங்க. அந்த நேரத்திலேயாவது மதுரையில் இந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம், அங்கே வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அங்கே வந்து சமணர் படுகை இருக்குது, அங்கே அது வந்து பல்லுயிர் பெருக்கும் பகுதி, அது வந்து விவசாய பூமி, அதனால் அந்த இடத்துல சுரங்கம் வேண்டாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் கூட அவங்க சொல்லலை. இது எல்லாம் முடிஞ்சு போன வருஷம் நவம்பர் மாதம் தான் இந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. மதுரையில் மக்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போராட்டம் நடக்க ஆரம்பித்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் வந்து சட்டமன்றத்தில் திமுக ஒரு தனி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம்லாம் ரத்து செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இப்போது முதல்வர் மதுரைக்கே போயிட்டு நாங்கள் தான் பண்ணோம், தெரியுமில்லை, நாங்கள் யார் தெரியுமில்லை, நாங்கள் மக்களுக்காகவே உழைக்கிறோம், எங்களைத்தான் மக்கள் நம்ப வேண்டும் அப்படின்லாம் வந்து டைலாக் பேசிகிட்டு இருக்காரு. இந்த முதல்வரை பார்த்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கணுமா வேண்டாமா? சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க உங்களுக்கு டங்ஸ்டன் சுரங்கம் இருக்குன்னு சொன்னபோது நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்லலை? இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விட போகிறோன்னு சொல்லி நிறைய கம்யூனிகேஷன் இருக்குது, நிறைய உங்கள் அதிகாரிகளே வந்து அந்த மீட்டிங்ல எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மத்திய அரசுடைய அறிக்கையே சொல்லுதே, அந்த டைம்லேயே நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்லலை? ஏலம் விட போகிறோம் அப்படின்னு சொன்ன போது கூட அந்த ஏலம் விடும் உரிமையை தான் நீங்கள் கேட்டீங்களே தவிர ஏலமே விடக்கூடாது, மதுரையில் டங்ஸ்டன் வரவே கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லலையே, ஏன் சார்? இந்த கேள்வியெல்லாம் ஸ்டாலினை பார்த்து கேட்கணுமா வேண்டாமா? இந்த கேள்விகளுக்கு திமுக தரப்புலேருந்து யாராவது ஒருத்தர் பதில் சொல்லியிருப்பாங்களா? எப்படி இவ்வளோ பெரிய தவறை திமுக செஞ்சுட்டு ஒன்றுமே இல்லாமல் அப்படியே தப்பிச்சு போகிறாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து இவ்வளோ தவறுகளையும் செய்துட்டு அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செஞ்சதுக்கும் தாங்களே கிரெடிட் எடுத்துக்கிட்டு மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்திட்டு போகிறாங்க. இதற்கு யார் உறுதுணையாக இருக்கிறது? மீடியா. மீடியாக்காரங்க தானே இந்த கேள்வியை கேட்கணும். இங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அமைச்சர் இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கலாம், துணை முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கலாம், ஸ்டாலின்கிட்ட கேள்வி கேட்கலாம். ஒருத்தர்கிட்ட கூட இந்த கேள்வியை யாருமே கேட்கலையே. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற வரைக்கும் அந்த கேள்வியை திரும்ப கேட்கணுமா வேண்டாமா? ஆனால் இங்கே annamalaiனா மட்டும் அப்படியே வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்பாங்க, இந்த பக்கம் சீமான்னா மட்டும் ஆர்கியூமெண்ட் பண்ணி விவாதம் பண்ணி கோவப்பட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அதுவே திமுகனா கேட்க வேண்டிய கேள்வியை கூட கேட்க மாட்டாங்க. இது முதல் உதாரணம். இரண்டாவது சம்பவத்தையும் சொல்கிறேன். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். இந்த சேகர் பாபு அவர்கள் பொதுவாகவே வந்து நிறைய கோயில்களுக்கெல்லாம் போவார். அது தொடர்பான அறிவிப்புகள் டெய்லி கொடுப்பார். டெய்லி வந்து ப்ரெஸ் மீட்டில் வருவார். நாங்கள் அங்கே இந்த இத்தனை நிலத்தை மீட்டு விட்டோம், இங்கே வந்து இடத்தை மீட்டு விட்டோம், நாங்கள் வந்து இதுக்கு வந்து விழா கொண்டாட போகிறோம் அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பார். ஆனால் கடந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களாக இந்த திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. அந்த திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு இஸ்லாமிய அமைப்புகள் கிளைம் பண்ணுறாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு வந்து ஆடு மாடு கோழி வெட்டி பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து காவல்துறை தடுத்து நிறுத்தியிருக்கு. அதற்கு பிறகு வந்து அங்கே இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் நடத்தியிருக்கு, இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்தியிருக்கு. இது தொடர்பாக அவங்க வந்து கலெக்டர்கிட்ட புகார் மனு கொடுத்துருக்காங்க.
அறநிலையத்துறை அமைச்சர், கோயில்களை அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் பதில் சொல்லணுமா வேண்டாமா? கருத்து சொல்லணுமா வேண்டாமா? இது வரைக்கும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அவரு? ஏன் சார், ஒரு கோயிலில் உண்டியலுக்குள்ளே ஐஃபோன் விழுந்துருச்சு, அதை வந்து சட்டமன்றத்தில் எடுத்து பேசி அதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா மாற்றி தனக்கு வந்து ஒரு விளம்பரம் தேடிக்கிட்டார் இல்லையா? இது எவ்வளோ முக்கியமான விஷயம், சென்சிட்டிவான விஷயம், மக்கள் எவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு வந்து அவர் கருத்து தெரிவிக்கணுமா வேண்டாமா? அட்லீஸ்ட் இந்த கேள்வியை வந்து மீடியா போய் கேட்கணுமா வேண்டாமா? திருப்பரங்குன்றம் கோயில் உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கிறம்போது அந்த திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மை? அவங்க ஏற்கனவே வந்து அங்கே ஆடு கோழியெல்லாம் நாங்கள் பலியிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? ஏற்கனவே அந்த பழக்கம் இருந்ததா? அப்போ இனிமேல் நீங்கள் அனுமதிக்க போறீங்களா இல்லையா? அரசாங்கம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருப்பாங்க, நாம ஒரு பக்கம் போராடிட்டு இருப்போம், இவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஒரு துறையுடைய அமைச்சர்கிட்டே கூட மிக முக்கியமான பிரச்சனை சம்பந்தமாக அந்த கேள்வியவே கேட்காம எப்படி மீடியா கடந்து போகிறாங்க? எந்த அளவுக்கு வந்து இவங்க அந்த நுணுக்கமான அரசியலை செய்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இவங்க அந்த ஸ்டாண்ட் எடுக்காமையே கடந்து போவாங்க. இந்த பிரச்சனையே அப்படியே தான் இருக்கும், எந்த தீர்வும் கிடைக்காது. அப்படியே ஏதாவது தீர்வுகள் வந்தாலுமே அது வந்து அதிகாரிகள் மூலியமாக தான் வருமே தவிர இந்த அரசியல்வாதிகள் வாய் திறந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. திமுகங்கிற கட்சியுடைய நிலைப்பாடு என்ன சொல்ல மாட்டாங்க. ராமர் கோயில் பற்றி கருத்து சொல்கிறல்ல, ஏன் இங்கே திருப்பரங்குன்றம் பற்றி கருத்து சொன்னால் என்ன? ஐயப்பன் கோயில் பற்றி கருத்து சொல்கிறீங்கல்ல, ஏன் இங்கே திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை பற்றி கருத்து சொன்னால் என்ன? வராது. ஏன்னா அந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படின்னா இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவாக தான் அவங்க ஸ்டாண்ட் எடுக்கணும். அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அதை வச்சு இங்கே அரசியல் செய்யக்கூடிய நிலைமை வரும். அது வந்து இவங்களுக்கு பாதகமாக முடியும். அப்போ இதுலேருந்தெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அப்படியே கடந்து போனால் தப்பிச்சிடலாம். யார் மூலமாக தப்பிக்கணும்? மீடியா மூலமாக தான் தப்பிக்கணும். மீடியா இவங்கக்கிட்ட அந்த கேள்வியையே கேட்க மாட்டாங்க. சிம்பிள். இப்போ புரியுதுங்களா? மூன்றாவது உதாரணம், அண்ணா பல்கலைக்கழக வழக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நான் டீட்டெயில்ஸாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டதும் அவருக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் அத்தனையும் ஆதாரமாக வெளிவந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த வழக்குக்குள்ளேயெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஒரே ஒரு கேள்வி என்ன, இந்த ஞானசேகரன் யாரோட நெருக்கமாக இருந்தார்? சமூக நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் தான் வந்து மருத்துவத்துறை அமைச்சர். அந்த மா சுப்பிரமணியம் அவர்களோட தான் நெருக்கமாக இருக்கார். அவர் கூட தான் எத்தனையோ ஃபோட்டோவில் இருக்கார். அவர் போகிற இடத்துக்கெல்லாம் இவர் போன வீடியோ வெளியில் வந்திருக்கு. அந்த ஞானசேகரனுடைய வீட்டுக்கே போய் இவர் பிரியாணி சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிற வரைக்கும் எல்லா தகவலும் பொது வெளியில் வந்தாச்சு. அப்படின்னா குறைந்தபட்சம் அமைச்சர் மா சுப்பிரமணியம் இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? சார், அவன் உங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கான், நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிற இடத்துல எல்லாம் அவன் இருந்திருக்கான், நீங்கள் அவன் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க, என்ன உங்களுக்கு அவனுக்கு என்ன தொடர்பு? இதற்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? இந்த கேள்வியை மீடியா அவர்கிட்ட கேட்கணுமா வேண்டாமா?
டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடக்குது. அதற்கு பிறகு ஒரு பத்து நாள் மீடியாவை சந்திக்கவே இல்லை, அப்படியே காணாமல் போயிட்டார், அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். அதற்கு பிறகு அந்த அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே மக்கள் மறந்து அடுத்த பிரச்சனைக்குள்ளே போயிட்டு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நடுவில் வந்து vijay பரந்தூர் போகிறாரு, அதுக்கு நடுவில் வந்து சீமான் பெரியாரை பற்றி பேசி அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பிட்டாங்க. மக்கள் அதையெல்லாம் மறந்ததுக்கப்புறமா மா சுப்பிரமணியம் அப்படியே சைலண்ட்டாக வெளியில் வந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு போயிட்டே இருக்கார். நுணுக்கமான அரசியல். இந்த அரசியலை இந்தியாவில் வேறு யாரும் பண்ணுறது கிடையாது. இது யாரும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை. அதை எடுத்து சொல்கிறது தான் என்னுடைய வேலை. குறைந்தபட்சம் மீடியா இந்த கேள்வியை மா சுப்பிரமணியம்கிட்ட கேட்கணுமா வேண்டாமா? இதற்கு மா சுப்பிரமணியம் பதில் சொல்லணுமா வேண்டாமா? ஒரு குற்றவாளி இருபது கேஸ் இருக்கு அவன் மேலே, அவன் வீட்டுக்கு போய் நீங்கள் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க, அவன் வந்து உங்களுக்கு பொன்னாடை போத்திருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவனுக்கு என்ன தொடர்பு இருக்குது? இருக்குது இல்லை அது வேறு விஷயம். ஆனால் அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை அமைச்சருக்கு இருக்கா இல்லையா? அதை கூட வந்து இந்த மீடியா செய்யலை அப்படின்னா எந்த அளவுக்கு இங்கே வந்து மீடியா திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. திமுக என்ன நினைக்கிறதோ அதைத்தான் வந்து மீடியா செய்கிறாங்க. திமுக எதை பற்றி செய்தி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை பற்றின செய்திகளை மீடியா வெளியிடுறாங்க. திமுக எதை பற்றி மக்கள் பேசக்கூடாது, எதை பற்றி வந்து மக்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை அப்படியே மறைக்கிறதுக்கான முயற்சிகளை மீடியா செய்கிறாங்க. இது வந்து நான் சொல்லியிருக்கிறது வெறும் உதாரணம் தான். இது மாதிரி தினசரி நடந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த சம்பவங்கள் வரும்போது இதே மாதிரி நான் மீடியாவையும் திமுகவையும் எக்ஸ்போஸ் பண்ணுறேன். நன்றி.